தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 12. அந்தணர் ஒழுக்கம். அந்தணர் என்பது யார்? அவர் எப்படி இருக்க வேண்டும்? பாடல் 228. சத்தியமும் தவமும் தான் அவன் ஆதலும் எய்த்தகும் இந்திரியம் ஈட்டியே வாட்டலும் ஒத்த உயிருடல் உண்டாய் உணர்வுற்று பெத்தம் அறுத்தலும் ஆகும் பிரமமே. விளக்கம்: சத்தியத்தையும் தவத்தையும் இடைவிடாமல் காத்து பின்பற்றுவதும் தாமே இறைவன் என்று உணர்வதும் ஆசை வழியே செல்லும் ஐந்து விதமான பார்த்தல், கேட்டல், நுகர்தல், பேசுதல், உணர்தல் ஆகிய இந்திரியங்களையும் ஆசை வழியில் போகாமல் தடுத்து அவற்றை அடக்கி தாம் நினைத்தபடி அவற்றை வேலை செய்ய வைப்பதும் உயிரும் உடலும் ஒன்றாக இருந்து உள்ளிருப்பவன் இறைவனே என்பதை உணர்ந்து உலகப் பற்றுகளையெல்லாம் அறுத்து விடுவதும் ஒருவரை பிரம்மம் ஆக்கிவிடும். திருச்சிற்றம்பலம்.